இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, பாவிகளின் பாவ செயல்களை மன்னித்து அவர்களுக்கு மனமாற்றம் கொடுத்து நற்செய்தியாளர்களாக மாற்றுகின்ற உமது வல்லமையான செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றை கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார். ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே. நீ எழுந்து நகருக்குள் செல். நீ என்ன செய்ய வேண்டும் என்பது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று தமஸ்கு நகருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சவுலுவை அனுப்பினார். இதோ திருமுழுக்கு பெற்ற சவுல் சின்னப்பராக மாறி இயேசுவை இறைமகன் என்று அறிந்து தொழுகை கூடங்களில் பறைசாற்ற ஆரம்பித்தார். இயேசுவுக்காக வாழத் தொடங்கினார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு தனது உடலை நமக்காக கொடுப்பதை வெளிப்படுத்துகின்றார். மேலும் அவர் இவ்வாறு கூறுகிறார், எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர் என்றும் அது நிலை வாழ்வை கொடுக்கும் என்றும் ஆண்டவருக்கு நாம் எவ்வாறு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்பதை பற்றி இந்த வார்த்தைகள் விளக்குகின்றது. திருப்பலிக்கு வருகின்ற நாம், திவ்ய நற்கருணை உட்கொள்கிற நாம், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்கின்ற நாம், அவரைப் போல சாட்சிய வாழ்வு வாழும் பொழுது, புனித சின்னப்பரை போல மனமாற்றம் பெற்று இயேசுவுக்காக வாழும் பொழுது நாம் ஆசிர்வதிக்கப்படுவோம். இதற்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் செய்கிற தவறுகளையும் பாவங்களையும் மன்னிக்கின்றவரே, நாங்கள் நல்ல மனமாற்றம் பெற்று உமக்காக வாழ அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.